யாரு நம் மனைவி, யாரு கணவன், யார் இந்த குழந்தைங்க எல்லாம், இந்த குடும்பமே ஒரு விசித்திரமானது, ஒரு வித்தியாசமானது. இது எல்லாமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு நம்மளது இல்லாத ஒண்ண இது என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். என்னது நம்மளோடது இல்ல, ஆனா அது நம்மளோடது நம்மளோடதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். நம்ம உயிரோட இருக்கும் போதே நம்ம முக்தி அடையணும் அப்படின்னா நம்மளோட ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்மளோட நோக்கம் எல்லாம் யார் மேல இருக்கணும்? நம்மளோட ஆன்மா வளர்ச்சி மேல தான் இருக்கணும். அங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது, இங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். அங்க எதன் மேல வச்சுக்க கூடாது? வெளி விஷயங்கள் மேல. இங்க எதன் மேல வச்சுக்கணும்? நம்மளோட ஆன்மாவோட அட்டாச்மெண்டோட இருக்கணும். நமக்கு வெளி விஷயங்கள் மீது அட்டாச்மெண்ட் இருக்காது, மோகம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம மனசு ஃபுல்லா நமக்கு பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முக்தி கிடைச்சிரும். விரதங்கள் பண்றது, பூஜைகள் பண்றது, இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் பண்ணுவோம் இல்லையா? சோ அப்படி பண்ணும்போது உனக்கு முக்தி வராது. எப்ப வரும்? நீ எப்போ இந்த ஞானத்தை நீ அடைவியோ, ஞானம் பெறும்போது மட்டும்தான் நீ முக்திய அடைவ. எல்லாருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். சோ முதல்ல நம் குருஜியான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி சாருக்கு என்னோட நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். முக்தி. சோ முக்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இல்லையா? ஏன் அப்படின்னா நம்ம அதுக்காக தான் வாழ்றோம், அதுக்காக தான் எங்கெங்கேயோ போறோம். நம்ம எனக்கு முக்தி அடையணும், முக்திக்காக முக்திக்காக நான் அங்க போகணும், முக்திக்காக அந்த பூஜை செய்யணும், முக்திக்காக அந்த கோவில் போகணும்னு சொல்லிட்டு எங்கெங்கேயோ தேடுவோம். அந்த தேடுதல் இருக்கு இல்லையா, அது நம்ம முக்திக்காக எங்கெங்கேயோ நம்ம வந்து சர்ச் பண்ணுவோம். ஆனா உண்மையான முக்தி எங்க இருக்கு, எப்படி வரும், எப்படி என்ன செஞ்சா நம்ம உண்மையான முக்தி அடையலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வந்து பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். முக்தி அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம நினைப்போம் ஏதோ பூஜை பண்ணிட்டு அந்த சுவாமியோட பிளெஸிங்ஸ் வந்தா நமக்கு வந்துட்டு முக்தி அடைஞ்ச மாதிரி, அதுக்கப்புறம் இறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஒரு இடத்துக்கு போவோம், அங்க போனா முக்தி அடைஞ்ச மாதிரி, அது எல்லாமே கிடையாது. முக்தி அப்படின்னா என்னன்னா துக்கமே இல்லாத நிலை, துக்க ராகித்யம் சொல்லுவாங்க. சோ துக்கம் இல்லாத நிலையே தான் முக்தி அப்படின்வோம். அப்போ எப்பயுமே ஹாப்பியா இருக்கிறது தான் முக்தி. சோ துக்கமே இல்லை அப்படின்னா நீங்க முக்தி நம்ம வந்து அடைஞ்ச மாதிரி தான். சோ அந்த முக்திய பத்தி நம்ம இன்னைக்கு கிருஷ்ணர் ஆகட்டும், ஆதிசங்கராச்சாரியா ஆகட்டும், இந்த மாதிரி எல்லாருமே என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தெளிவா பார்க்கலாம் மாஸ்டர்ஸ். சோ அதுல முதலாவது ஸ்லோகத்துக்கு போலாம். காத்தே காந்தா கஸ்தே புத்ரா சம்சாரோயமதீவ விசித்ரா கஸ்யத்வம் கஹ குத ஆயாதஹ தத்துவம் சிந்தைய ததிக பிராதஹா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு ஆதிசங்கராச்சாரியர் பஜகோவிந்தம்ல. என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, யாரு நம் மனைவி, யாரு கணவன், யார் இந்த குழந்தைங்க எல்லாம், இந்த குடும்பமே ஒரு விசித்திரமானது, ஒரு வித்தியாசமானது. இது எல்லாமே நம்ம மைண்ட்ல வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு நம்மளது இல்லாத ஒண்ண இது என்னோடது என்னோடதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். என்னது நம்மளோடது இல்ல, ஆனா அது நம்மளோடது நம்மளோடதுன்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. பாருங்க, கஸ்யத்வம் கஹ குத ஆயாதஹா அப்படின்னா நான் யாரு, எதுக்காக வந்தேன், யாருக்காக வந்தேன், என்ன பண்றதுக்காக வந்தேன், எப்படி வந்தேன் இங்க அப்படிங்கிற கொஷின்ஸ் நம்ம டெய்லி நம்ம போட்டுக்கணும். ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, நம்ம டெய்லி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம வந்து மேல இருந்து இங்க வந்திருக்கிறது யாருக்காக? நம்மளோட செல்ஃப் குரோத், நம்மளோட ஓன் செல்ஃப் ஆன்மா முயற்சிக்காக, ஆன்மா இதுக்காக தான் நம்ம வந்திருக்கோம். ஓகேவா? ஆனா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த குடும்பத்திலையும் என் மனைவி, என் கணவன், என் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வலையில நம்ம சிக்கிக்கிட்டு இருக்கோம். சோ அதையெல்லாம் பக்கத்துல வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்லியிருக்காங்க. நான் யாரு, எதுக்காக வந்தேன், எப்படி வந்தேன், இந்த விஷயங்களை தான் நம்ம தெரிஞ்சுக்கணுமே தவிர அதையெல்லாம் தெரிஞ்சுக்காம எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். சோ அதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல சொல்றாங்க. எதுக்காக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அப்போதானே நமக்கு முக்தி வரும். அதுவும் பாருங்க, தத்துவம் சிந்தைய தா ததித்தக பிராதஹா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம உயிரோட இருக்கும் போதே நம்ம முக்தி அடையணும் அப்படின்னா நம்மளோட ஆன்மாவை நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எதன் மூலியமா தெரிஞ்சுக்க முடியும்? தியானத்தின் மூலியமா தானே மாஸ்டர்ஸ். சோ அவங்க எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க பாருங்க. முதல்ல நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. சரி, இவ இது எல்லாமே மித்த குடும்பம் வேணும், கணவன் மனைவி குழந்தைகள் அம்மா அப்பா இது எல்லாமே வேணும். இவங்க எல்லாமே நம்மளோட ஆன்மா வளர்ச்சிக்காக சப்போர்ட் பண்றவங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் கஷ்டப்படுத்துறாங்க நம்மளான்னு வச்சுப்போம். அப்போ அந்த நாங்க நம்ம வந்துட்டு அந்த இடத்துல ஒரு லெசன் கத்துக்கணும். அதுக்காக தான் அவங்க நம்மள அப்படி பண்றாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கணும். நினைச்சுக்கிட்டு அதுல இருந்து ஒரு பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்த ஸ்டெப்புக்கு போகணுமே தவிர அதை விட்டுட்டு நம்ம அவங்க கஷ்டப்படுத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பணம் சம்பாதிக்கிறதன் மேல, ஆ சொத்துக்கள் சம்பாதிக்கிறது மேல, ஃபேமிலி மேலேயே நம்ம மொ ரொம்ப இதுவா இருக்க கூடாது. நம்மளோட நோக்கம் எல்லாம் யார் மேல இருக்கணும்? நம்மளோட ஆன்மா வளர்ச்சி மேலதான் இருக்கணும். நான் யாரு, நான் எதுக்காக இங்க வந்தேன், யாருக்காக வந்தேன் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல ஆதிசங்கராச்சாரியர் சொல்லியிருக்காரு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ பாருங்க, இது தெரிஞ்சுக்கிட்டாதான் அது அதுதான் அப்போ உண்மையான ரீசன் தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு துக்கமே இருக்காது இல்லையா? அப்போ ஆட்டோமேட்டிக்கா நீ முக்தியை அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
சோ அதுக்கு அடுத்த ஸ்லோகம் பாருங்க. சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம், நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம், நிர்மோகத்வே நிശ്ചல சித்தம், நிശ്ചல சித்தே ஜீவன் முக்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பாருங்க மாஸ்டர்ஸ், நம்ம டூ டேஸ் பேக் வந்துட்டு காமம் குரோதம் பத்தி டிஸ்கஸ் பண்ணோம் இல்லையா? லைக் என்னென்ன கோரிக்கைகள் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. சோ எதனால எதன் மேல அட்டாச்மெண்ட் வச்சிருக்க கூடாதுன்னு சொல்லிக்கிட்டோம்? எண்ணங்கள், நம்மளோட விஷயங்கள், வெளி இருக்கிற விஷயங்கள் மேல அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது. அப்படி வச்சுக்கிட்டா என்ன பலன் வரும்னு கூட நம்ம பார்த்துட்டோம் இல்லையா? இங்க சத் சங்கம் சொல்லியிருக்காங்க. சத் சங்கம்னா ஆன்மாவோட அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்க கூடாது, இங்க அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். அங்க எதன் மேல வச்சுக்க கூடாது? வெளி விஷயங்கள் மேல. இங்க எதன் மேல வச்சுக்கணும்? நம்மளோட ஆன்மாவோட அட்டாச்மெண்டோட இருக்கணும். அப்படி இருந்தா என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். சத்சங்கத்வே நிஸ்ஸங்கத்வம். அப்போ நம்ம ஆன்மா மேல அட்டாச்மெண்ட் வச்சுக்கிட்டா ஆட்டோமேட்டிக்கா வெளிய இருக்கிற விஷயங்கள் மீது நமக்கு அட்டாச்மெண்ட் போயிடும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ சத் சங்கத்வம் நிஸ்ஸங்கத்வம். ஓகேவா? நிஸ்ஸங்கத்வம் நிர்மோகத்வம். நிஸ்ஸங்கத்வே நிர்மோகத்வம். எப்போ இந்த வெளி இருக்கிற விஷயங்கள் மீது நம்ம அட்டாச்மெண்ட் வச்சுக்க மாட்டோமோ ஆட்டோமேட்டிக்கா நிர்மோகத்துவம். நமக்கு கண்டிப்பா அட்டாச்மெண்ட் இல்லைன்னா என்ன இருக்காது? மோகமும் இருக்காது. சோ நம்ம ஆன்மாவோட அட்டாச்மெண்டா இருந்தா நமக்கு என்ன இருக்கும்? வெளி விஷயங்கள் மீது அட்டாச்மெண்ட் இருக்காது. வெளி விஷயங்கள் மீது அட்டாச்மெண்ட் இல்லைன்னா நமக்கு மோகமும் இருக்காது. நிர்மோகத்வே நிശ്ചல சித்தம். நம்ம எப்போ மோகம் வெளி விஷயங்கள் மீது இல்லாம இருக்கோ ஆட்டோமேட்டிக்கா சித்தம் அப்படின்னா நம்ம மனசு, நம்ம மனசு பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருக்கும். நிശ്ചல சித்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நிச்சல சித்தே ஜீவன் முக்தி. அப்படிப்பட்ட அவனுக்கு நம்மளோட மைண்ட், நம்மளோட மனசு பீஸ்ஃபுல்லா இருக்கிறவனுக்கு வந்து உயிரோட இருக்கும் போதே ஜீவன் முக்தி, உயிரோட இருக்கும் போதே அவன் வந்துட்டு முக்தி அடைஞ்ச மாதிரி அடைஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? முதல்ல நம்மளோட ஆன்மா மீது அட்டாச்மெண்ட் வச்சுக்கணும். எப்படி ஆன்மா மேல அட்டன் அட்டாச்மெண்ட் வச்சுக்கிறது? நம்ம எப்போ தியானம் செய்யறோமோ செய்ய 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 ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆன்மாவோட கூடி இருந்துருவோம். அப்போ நமக்கு வெளி விஷயங்கள் மீது அட்டாச்மெண்ட் இருக்காது, மோகம் இருக்காது. அதுக்கப்புறம் நம்ம மனசு ஃபுல்லா நமக்கு பீஸ்ஃபுல்லா நிம்மதியா இருக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு முக்தி கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க மாஸ்டர்ஸ். சோ அப்ப நம்ம பாருங்க, நம்மளோட இன்டென்ஷன்ல எது மேல இருக்கணும்? நம்ம ஆன்மா மேல.
நிறைய பேருக்கு டவுட் வரலாம். நிறைய பேர் சஜ்ஜன சாங்கத்தியம் சொல்றாங்க, சத் சங்கம் இதெல்லாம் ஒன்னா அப்படின்னு கேட்டா சஜ்ஜன சாங்கத்தியம் வேற, சத் சங்கம் வேற. சஜ்ஜன சாங்கத்தியம்னா நமக்கு தெரியும், இப்ப நம்ம இந்த கிளாஸ் நடத்திட்டு இருக்கோம், இது ஒரு சஜ்ஜன சாங்கத்தியம். ஓகேவா? நல்லவங்களோட நம்ம வந்துட்டு உரையாடுறது, ஓகேவா? அது சஜ்ஜன, நல்லவங்களோட சாங்கத்தியம் வச்சுக்கிறது. இந்த சத் சங்கம் அப்படின்னா அது கிடையாது, நம்மளோட ஆன்மாவோட அட்டாச்மெண்டா இருக்கிறது தான் சத் சங்கம் அப்படின்னு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதை நம்ம முதல்ல மைண்ட்ல வச்சுக்கணும். அப்ப அப்படி இருந்தா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு என்ன கிடைக்கும்? நமக்கு வந்துட்டு ஈஸியாவே முக்தி உயிரோட இருக்கும் போதே கிடைச்சிரும். முக்தி இந்த சென்ஸ் நமக்கு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா துக்கம் இல்லாத நிலைதான் முக்தி. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ நம்ம எப்பயுமே நம்ம மைண்ட், நான் அன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன் இல்லையா, என்னென்ன நெக்லஸ் எக்ஸாம்பிளே சொன்னேன். சோ அந்த நெக்லஸ் எக்ஸாம்பிள் இங்கேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நீ எப்போ இப்போ வந்து நம்மளோட பக்கத்து வீட்டுக்காரங்களோ நம்மளோட ஃப்ரெண்ட்ஸோ யாராவது ஏதாவது வாங்கியிருக்காங்க அப்படின்னு வச்சுக்கலாம். நம்ம எப்ப நம்மளோட ஆன்மாவோட அட்டாச்மெண்டா இருப்போமோ அப்போ வந்துட்டு அந்த நெக்லஸை பார்க்கும்போது நமக்கு எந்த ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. அப்போ ஆட்டோமேட்டிக்கா அது மேல மோகமும் வராது. தென் நம்ம மைண்டும் பீஸ்ஃபுல்லா இருக்கும். தென் நமக்கு முக்தி கிடைச்ச மாதிரிதான். சோ அதனாலதான் பாருங்க, அப்ப நம்ம பௌதிக வாழ்க்கையிலும் நம்ம சந்தோஷமா இருக்கலாம். எப்போ இது எல்லாமே நம்ம இந்த ஞானத்தை தெரிஞ்சுக்கிட்டு இதை நம்ம வந்துட்டு அப்ளை பண்றோமோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துட்டு புரிஞ்சிடும். ஓகே, இதுதான் நம்ம முக்தி அடையணும் உயிரோட இருக்கும் போதேனா என்ன பண்ணணும் அப்படின்னு கிளியரா ஃபார்முலா மாதிரி சொல்லியிருக்காங்க. நீ உன்னோட ஆன்மாவோட இரு, நீ வெளி விஷயங்கள் மேல உனக்கு அட்டாச்மெண்ட் குறைஞ்சிடும், அதுக்கப்புறம் மோகம் இருக்காது, உன்னோட மனசு வந்துட்டு பீஸ்ஃபுல்லா இருக்கும். தென் நீ உயிரோட இருக்கும் போதே முக்தி அடைஞ்சிருவ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதனால நம்ம யாரோட மட்டும்தான் இருக்கணும், நம்ம வந்துட்டு நம்மளோட ஆன்மாவோட மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளியரா இந்த ஸ்லோகத்துல ஆதிசங்கராச்சாரியர் வந்துட்டு பஜகோவிந்தம்ல சொல்லியிருக்காரு. ஓகேவா மாஸ்டர்ஸ்? அடுத்த ஸ்லோகம். குருத்தே கங்கா சாகர கமனம் விரத பரிபாலன மதுவாதானம் ஞான விஹீனா சர்வமதேன முக்திம் பஜதின ஜன்மச தேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. என்ன இதுக்கு அர்த்தம்னு பாத்தீங்கன்னா, இந்த நம்ம வந்துட்டு எல்லாருமே கங்கா நதியில போய் ஸ்நா ஆஹ் குளிக்கிறது, அப்புறம் ஆஹ் இந்த சமுத்திர தண்ணியில போய் குளிக்கிறது, அதுக்கப்புறம் விரதங்கள் பண்றது, பூஜைகள் பண்றது, இந்த மாதிரி வெவ்வேறு விஷயங்கள் பண்ணுவோம் இல்லையா? சோ அப்படி பண்ணும்போது உனக்கு முக்தி வராது. எப்ப வரும்? ஞான விஹீன சர்வமதேனா, நீ எப்போ இந்த ஞானத்தை நீ அடைவியோ, ஞானம் பெறும்போது மட்டும்தான் முக்திம் பஜத்தின ஜன்மசதேனா, நீ முக்திய அடைவ.
இங்க வந்துட்டு இவர் என்ன சொல்லியிருக்காரு, நீ கங்கா நதியில குளிச்சா, சமுத்திரத்துல குளிச்சா, பூஜைகள் பண்ணா, விரதங்கள் பண்ணா உனக்கு முக்தி வராது. எப்ப வரும்? நீ ஞானத்தை பெற்றா மட்டும்தான் உனக்கு முக்தி வரும். சோ பாருங்க, நம்ம வந்துட்டு இந்த கிளாஸே எடுத்துக்கலாம். இப்போ ஏழு நாள் செஷன் பண்ணோம், அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இன்னொரு செஷன் பண்ணிருப்போம். இந்த செஷன்ஸ் எல்லாம் நீங்க கேக்குறீங்க, நாங்க சொல்றோம், ஓகேவா? நாங்க வந்து மத்த செஷன்ஸ்லாம் அவங்க கேக்குறோம். இந்த ஞானத்தை நம்ம எல்லாருமே சேர்ந்து அடையும் போதுதான் இப்படி பண்ணாதான் முக்தி வருமே தவிர, நம்ம எந்தெந்த கோவிலுக்கு போய் பூஜை பண்றது, விரதங்கள் பண்றது, குளிக்கிறது, இதன் மேல நமக்கு வராது. அதுக்குன்னு அதெல்லாம் தப்பா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அல கங்கா நதியில போய் குளிக்கலாம், எல்லா இதுலயுமே போய் குளிக்கலாம். ஆனா அது ஒரு என்ஜாய்மெண்ட் ஆகட்டும், ஒரு ஒரு ஓகே அங்க இது பண்ணா ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்கும், அவ்வளவுதானே தவிர அதுல குளிச்சுட்டா மட்டும் நமக்கு முக்தி வந்துடாது. இங்க இன்னொன்னு சொல்றாங்க பாருங்க, ஞான விஹீனா சர்வமதேனா, நீ நூறு ஜென்மங்கள் எடுத்தாலும் நீ ஞானத்தை பெறல அடையல அப்படின்னா உனக்கு முக்தி கிடைக்காது. அப்ப பாருங்க, இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணணும், நம்ம உடனே நம்ம முக்தி அடையணும் அப்படின்னா ஞானம் சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த ஜென்மத்தை நம்ம விஷ் பண்ணிக்காம நம்ம வந்துட்டு முக்தி அடையறதுக்கான வழி என்னன்னு இருக்குன்னு பார்க்கணும் மாஸ்டர்ஸ். ஓகேவா? சோ இதுக்கு நான் ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஏன்னா நமக்கு வந்து தெரியும் அப்போதான் நம்மளோட எதுக்காக வந்துட்டு நம்ம வந்து முக்தி அப்படிங்கிறது இவ்ளோ இதுன்னு சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒரு ஒரு சாமியார் இருப்பாரு. அவர் வந்து இதே போல எல்லாருமே அங்க கங்கா நதியில பேசிக்குவாங்க. கங்கா நதியில நம்ம குளிச்சுட்டா, மூழ்கி எழுந்துட்டா, மூணு தடவை மூழ்கி எழுந்துட்டா நம்மளோட பாவங்கள் எல்லாம் போயிடும், நம்மளோட எல்லா கர்மாவும் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு எல்லாருமே இது எல்லாத்தையும் அந்த சாமியார் வந்து நோட் பண்ணிக்கிட்டே இருப்பாரு. எல்லாரும் அதே தான் பேசிக்கிட்டே இருப்பாங்க. சரி, சைலண்டா இருப்பாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க வந்துட்டு எல்லாருமே குளிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. எல்லாரும் குள்- மூழ்கிட்டு வெளியில வந்ததுக்கு அப்புறம் இவரோட சொம்பு இல்ல சம்திங் அவர் கையில இருக்கிறத வந்துட்டு அதுல போட்டுடுவாங்க. தண்ணியில போட்டுட்டு, ஐயோ யாராவது எனக்கு அதை எடுத்து கொடுங்க, ஆனா அது ரொம்ப பவித்திரமானது, அது எடுத்து கொடுக்கணும்னா யாருமே எந்த பாவங்களும் செஞ்சிருக்க கூடாது அவங்க வாழ்க்கையில, அப்படிப்பட்டவங்க மட்டும்தான் அதை எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சடனா எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, யோசிச்சு யோசிப்போம் இல்லையா, நம்ம கண்டிப்பா யாருமே பாவம் பண்ணாங்க இந்த மாதிரி இருக்க மாட்டாங்க இல்லையா? சோ யாருமே போக மாட்டாங்க. அப்போ அவர் சொல்வாரு, இப்பதானே நீங்க எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க கங்கா நதியில மூழ்கிட்டா பாவங்கள் போயிடும்னு, அப்போ நீங்க வந்து உடனே எல்லாரும் மூழ்கி எழுந்துட்டீங்கல்ல, உங்க பாவங்கள் எல்லாம் போயிட்டு இருக்கணும் இல்லையா, நீங்க டக்குன்னு போய் எடுத்து கொடுக்கலாம் இல்ல எனக்கு. ஆனா நீங்க ஏன் போலன்னா உங்களுக்கு அது நம்பிக்கை இல்ல. சோ அதுல மூழ்கி எழுந்துட்டா மட்டும் பாவங்கள் போகாது மாஸ்டர். சும்மா மூட நம்பிக்கையோடு எல்லாருமே போய் அது பண்றாங்களே தவிர யாருமே அது ஒரு இதுவா பண்றது இல்ல, தெரிஞ்சுக்கிறது இல்ல. அவங்க எல்லாருக்குமே புத்தி சொல்லணும், நம் நீங்க அப்படி மூழ்கி எழுந்துட்டா மட்டும் உங்க பாவங்கள் போகாது அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சொல்லணும்ன்றதுக்காக அவர் அவரோட ஒரு பொருளை போட்டுட்டு இந்த மாதிரி போக சொல்லுவாங்க. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் மாஸ்டர்ஸ், சரி ஓகே, நமக்கு வந்துட்டு நம்ம வந்து இது எல்லாமே பண்ணி முக்தி பெற்றுலாம் அடைஞ்சிடலாம்னு சொல்லிட்டு யாராவது சொன்னா நோ, அதனால வந்து நமக்கு முக்தி அடைய மாட்டோம். ஞானம் எப்போ பெறுவோமோ அப்போதான் நம்மளால வந்துட்டு முக்தி அடைய முடியும். ஓகேவா மாஸ்டர்ஸ்? சோ அதுதான் இந்த ஸ்லோகத்துல ஆதிசங்கராச்சாரியர் வந்துட்டு பஜகோவிந்தம்ல சொல்லியிருக்காரு. சோ அடுத்த ஸ்லோகத்துல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். எஸ்ய சர்வே சமாரம்பாஹ காம சங்கல்ப வர்ஜிதாஹ ஞானாக்னி தக்த கர்மாணாம் தமாஹுஹு பண்டிதம் புதாஹ. இங்க பாருங்க, ஞானாக்னி தக்த கர்மானாம், ஞானம் நமக்கு இருந்தா நமக்கு இருக்கிற எல்லா கர்மங்களுமே அழிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பாத்தீங்களா, எவ்வளவு ஒரு கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்கிறது இந்த ஸ்லோகத்துல. அப்ப நம்ம ஃபிக்ஸ் ஆயிடணும், ஓகே எனக்கு ஞானம், நான் ஞானம் எங்க கிடைக்குதோ நம்ம அங்க போய் ஞானத்தை அடையிற வழிய பார்க்கணுமே தவிர நம்ம வந்துட்டு இந்த மித்த விஷயங்கள் பௌதிக விஷயங்கள் வந்து அதிகமா நம்ம இன்டென்ஷன் காட்டக்கூடாது. இங்க பாருங்க எவ்வளவு கிளியரா சொல்லியிருக்காங்க. ஞானாக்னி தக்த கர்மானாம், நீ எப்போ யாரெல்லாம் ஞானம் அடைவாங்களோ அந்த ஞானம் வந்துட்டு எல்லா கர்மங்கள் நம்ம செஞ்ச கர்மா எல்லாமே தக்தமாயிடும், அழிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கே தெரியும் என்னென்ன கர்மா இருக்கு, பிராரப்த கர்மா, சஞ்சித கர்மா, அதுக்கப்புறம் ஆகாமி கர்மா. சஞ்சித கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா நம்ம மேல நம்ம எல்லா கர்மாசையும் நம்ம கீழே எடுத்துட்டு வந்துட மாட்டோம் பூமி மேல. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொரு ஜென்மத்துல கழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்துட்டு வருவோம். அதுதான் சஞ்சித கர்மா. பிராரப்த கர்மா அதுதான். சஞ்சித கர்மானா மேலேயே கொஞ்சம் இன்னும் கர்மாசை வச்சுட்டு வந்திருப்போம் இல்லையா, அது சஞ்சித கர்மா. ஆகாமி கர்மானா இப்போ இந்த ஜென்மத்துல வருவோம், இங்க இந்த ஞானம் எல்லாமே நமக்கு தெரியாம நிறைய பாவங்கள் பண்ணியிருப்போம். அந்த கர்மாஸ் எல்லாம் திரும்ப ஃபியூச்சர்ல அனுபவிக்கணும் இல்ல, மேல எடுத்துட்டு போவோம் இல்லையா, அதுதான் ஆகாமி கர்மா. சோ மேல இருக்கிற கர்மங்களும் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்க கர்மங்களும் இனிமே செய்ய வேண்டிய கர்மங்கள் இது எல்லாமே அழிஞ்சிடும் ஞானம் அப்படின்ற ஒண்ணு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் பகவத்கீதையில சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம எதுக்காக வாழணும் மாஸ்டர்ஸ்? நம்ம இந்த தியானம் செஞ்சு ஞானமும் அடைஞ்சா ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துட்டு துக்கம் இல்லாத வாழ்க்கையை அடைஞ்சு முக்திய உயிரோட இருக்கும் போதே முக்திய அடைய முடியும். அது சேம் அது போல நமக்கு ஏகப்பட்ட ஜென்மங்கள் வந்து வேஸ்ட் ஆகாது. இந்த ஜென்மத்திலேயே எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தியான சாதனை செஞ்சு அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணோம் அப்படின்னா ஓகேவா? சோ அதுக்காக முயற்சி தான் நம்ம எடுக்கணுமே தவிர நம்ம வந்துட்டு அவங்க எனக்கு இப்படி பண்ணாங்க, நான் இவ்ளோ பணம் சம்பாதிக்கணும், என் மனைவி இப்படி சொல்லிட்டான், என் கணவன் இப்படி திட்டிட்டாரு, குழந்தைங்க என்ன நல்லா பாத்துக்கிறது இல்ல, இது எல்லாமே நமக்கு தேவையில்லை. நம்ம வந்துட்டு ஆன்மா, ஆன்மானா என்ன? கடவுள் இல்லையா? அந்த நமக்குள்ள இருக்க கடவுளை தேடி நம்ம போகணுமே தவிர வெளி விஷயங்கள் மீது கிடையாது. அப்படி நமக்குள்ளேயே நம்ம போனா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துட்டு முக்தி அப்படிங்கிறது அடைஞ்சிரும். இந்த ஸ்லோகத்துல பாருங்க, ஞானாக்னி தக்த கர்மானாம், நம்மளோட டாபிக்கே ஞானமே மருந்து. சோ அந்த ஞானம் நம்ம அடைஞ்சிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா நமக்கு எல்லா கர்மாஸும் அழிஞ்சிடும். அதனாலதான் மாஸ்டர் தியா தியானமாகட்டும் ஞானமாகட்டும் அவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டோம். சோ முதல் நாள் வந்து தியானத்தை பத்தி பேசிக்கிட்டோம். ஏன்னா தியானம் செஞ்சாதான் நமக்கு காஸ்மிக் எனர்ஜி வரும். ரெண்டாவது நாள் வந்துட்டு ஆன்மா ஞானத்தை பத்தி பேசிக்கிட்டோம். ஏன்னா ஆன்மா ஞானம் இருந்தா தானே நம்மளால வந்துட்டு எல்லாமே இது பண்ண முடியும். ஏன்னா தியானம் இருக்கணும், ஆன்மா ஞானமும் இருக்கணும். மூன்றாவது நாள் வந்து மனசு பத்தி, அந்த மனசு நமக்கு எவ்வளோ ஆஹ் டைவர்ஷனா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒருநிலைப்படுத்த என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கணும். நான்காவது நாள் காமம், கோரிக்கைகள் பத்தி. ஐந்தாவது நாள் நம்ம வந்துட்டு என்ன தெரிஞ்சுக்கிட்டோம், குரோதம் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், கோவத்தை பத்தி. அப்புறம் மோகத்தை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், அரிஷட் வர்காஸ் பத்தி. அதுக்கப்புறம் கடைசியா நம்ம இன்னைக்கு முக்தி, நம்ம மெயின் டார்கெட்டே இந்த ஜென்மத்துக்கு வந்திருக்கிறதே நம்ம எதுக்காக, எல்லாருமே முக்தியா அடையணும், எப்படியாவது அடையணும். அது எப்படி அடையிறதுன்னு சொல்லிட்டுதான் இந்த ஸ்லோகத்துல எல்லாருமே நமக்கு தென்னந்தெளிவா சொல்லியிருக்காங்க. சோ நம்ம டெய்லி மாஸ்டர்ஸ் கடைசி நாளா நான் உங்களுக்கு என்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னா, தயவு செஞ்சு எல்லாருமே தியானத்தை விடாதீங்க, டெய்லி தியானம் பண்ணுங்க, ஸ்பீச்சஸ் கேட்டுக்கிட்டே இருங்க, ஞானத்தையும் அடைஞ்சிங்க அப்படின்னா உங்களோட நினைக்கிற நீங்க என்னென்ன நினைக்கிறீங்களோ உங்க வாழ்க்கையில எல்லாமே உங்களால சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த நிகழ்ச்சியை வந்து முடிவடைச்சுக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியா இன்னொரு வாட்டி என் நம்மளோட எல்லாரோட குருஜியான பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி சாருக்கு என்னோட கோடான கோடி நன்றியையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் மாஸ்டர்ஸ்.